சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரை கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கிவிட்டதாக தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. உண்மை தன்மை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் 22ஆம் தேதி கடைசியாக ஜெயக்குமார் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அதிமுகவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி கடைசியாக அவர் பேசியது அந்த பதிவுதான். அதற்கு பிறகு செய்தியாளர்களது சந்திப்பை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து விட்டதாகவும், ஜெயக்குமார் அவர்களை பொறுத்தளவிற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்னுடைய இரத்தத்தில் ஓடுகிறது, ஒருபோதும் அதிமுகவிலிருந்து நான் விலக மாட்டேன் என்று பேசியிருந்தார். ஆனால் இப்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்து ஜெயக்குமார் அவர்கள் நீக்கப்பட்டதாக கூறுகின்ற செய்தியை பற்றி நாம் கேட்டறிந்த பொழுது, பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்துவிட்டது. இது ஜெயக்குமார் அவர்களுக்கு முழுமையாக பிடிக்கவில்லை. அதிமுகவின் மாஜி அமைச்சராக ஜெயக்குமார் அவர்கள் செயல்பட்டு வருகிறார். மிக முக்கியமான பொறுப்புகளும் ஜெயக்குமார் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி சோலா ஹோட்டலில் நடைபெற்ற பொழுது ஜெயக்குமார் அவர்கள் அங்கு கலந்து கொள்ளவில்லை. இரண்டாவதாக தொடர்ச்சியாக ஜெயக்குமார் அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் புறக்கணிக்கப்பட்டதாகவும் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மூன்றாவதாக இன்று தமிழ் புத்தாண்டன்று அவரது இணையதள பக்கத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களது புகைப்படத்தை வைத்துதான் வாழ்த்துக்களை கூறினாரே தவிர எடப்பாடி பழனிசாமியின் பெயரோ அவரது புகைப்படங்களோ பயன்படுத்தவில்லை. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை ஒதுக்கிவிட்டதாகவே ஜெயக்குமார் அவர்கள் நினைக்கிறார். இதற்கு காரணம் ஜெயக்குமார் அவர்கள் பாஜகவை முழுமையாக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். இது பாஜகவின் பெரும் தலைகளுக்கு பிடிக்கவில்லை. மேலும் ராயபுரம் தொகுதியில் மீண்டும் ஜெயக்குமார் அவர்கள் போட்டியிடக்கூடாது என்ற அழுத்தமும் அதிமுகவிற்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ராயபுரம் தொகுதியில் ஜெயக்குமார் போட்டியிட்டாலும் தோல்வியை தான் தழுவார். ஏனென்றால் அப்பகுதி மக்கள் நேரடியாகவே அவரிடம் கூறிவிட்டார்கள், பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் வெற்றியடைவது கடினம்தான் என்பதை அவரிடமே கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலிலும் கூறிவிட்டார்கள். 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி இல்லாத காரணத்தினால்தான் ராயபுரம் தொகுதியில் அவரது மகனுக்கு இரண்டாவது இடம் கிடைத்தது. ஆனால் இப்பொழுது மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததன் காரணமாக அந்த இடமும் அவருக்கு பறிபோகும் என்ற காரணத்தினால் அவர் ஒன்று சுயேட்சையாக போட்டியிட வேண்டும், இல்லை என்றால் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைய வேண்டும் என்று பெரும்பாலானோர் கூறி வருகிறார்கள். இந்த செய்தி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களது காதிற்கு சென்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயக்குமாரை தனியாக அழைத்து பேசியுள்ளார் என்ற தகவல் வெளி.